Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இன்றைக்கி பார்க்குறது கிராமத்து ஸ்டைலில் ஒரு KeeraiKadaiyal. இது வந்து எண்ணெய் இல்லாமல் ரொம்ப சத்தாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கீரை இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கலந்து கூட போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கடாயில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை நம்ம 1 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். இதுக்கு நான் சின்ன துண்டு தக்காளி போட்டிருக்கேன். இது தக்காளி இல்லாமல் செய்யலாம், நல்லாயிருக்கும்.
Job. Find
இது ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கீரையை போட்டுக்கலாம்.
I wish there was a song with your name as the title.
நம்ம கீரை போடும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் வெந்துருச்சுன்னா எல்லாமே கம்மியாயிரும். நம்ம கலந்து விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாயிரும். 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். தேவைப்பட்டதுன்னா நம்ம கடைசியாக கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா இது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு.
I'm so backwards and upside down.
நம்ம எப்போ போடுற உப்பை விட நம்ம கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் கீரைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
Times, yeah. Such drama, such drama.
இது இப்படியே ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வந்து கீரைக்கு வந்து மூடி போட்டு ரொம்ப க்ளோஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வெளியில் ஆவி போகிற அளவுக்கு மூடி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஓட்டை அதிகமாக இருக்கிற மூடி இருந்தாலும் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த தண்ணியெல்லாம் வெளியே போய் கீரையோட சத்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வேக வச்சதையும் நம்ம மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு கீரைக்கு வந்து டோட்டலாகவே ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் இருந்தாலே போதும். அப்போ தான் நம்மளுக்கு கீரையோட கலர் மாறாமல் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ரொம்ப வேக விட்டோம்னா அது கலர் மாறிடும்.
இது கூடவே நம்ம கடைசியாக ஒரு தேங்காய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுறதுனால நம்ம கீரைக்கு ஓட முழு சத்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டால் போதும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிடலாம். இது கடைவாங்க, நம்ம கடைஞ்சி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் தண்டு அதிகமாக இருக்கும், நான் சாப்பிட்றதுக்கு சரி வராது. அதனால் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டோம்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.